புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் வட்டச் செயலாளர் அசோக் குமார் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட இணை செயலாளர் எம் ஜெகதீஸ்வரன் கண்டன பேருரையாற்றினார். மாவட்ட கொள்கை பரப்புச் செயலாளர் ஆர் பாலசுப்பிரமணியன் சிறப்புரையாற்றினார். பொருளாளர் செந்தில்குமார் நன்றி கூறினார். வேளாண்மை துறை பணியாளர் டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினையும் கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்த வருவாய் நிர்வாகத்தினையும் என பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. திருமயம் செய்தியாளர் எம் சிங்காரம்.
அப்படின்னு முன்னிலைப்படுத்தி இந்த திட்டத்தை நீங்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று பருவங்களாக செய்யணும். நம்மள தமிழ்நாட்டுல மூன்று பருவமான மூன்று பருவங்கள்ல வந்து பயிர் பயிர் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பருவங்கள்ல செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனைத்து கிராம நிர்வாகர் சங்கங்களும் இது ஒரு கடினமான பணியா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த கிராம நிர்வாகர் பணியில பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. ஒரு பக்கம் இந்த கலைஞர் உரிமை தொகை, இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அரசோட திட்டங்கள், உங்களை தேடி உங்கள் ஊர்ல உங்களின் ஊர்வா அப்படி இப்படி நிறைய அரசோட திட்டங்கள் ஒரு நாள் இல்லாம அப்படியே வேலை நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு இடையில போய் இந்த டிஜிட்டல் கிராப் சர்வே அப்படிங்கிற பணியை நீங்க செஞ்சே ஆகணும், இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம சங்கம் எல்லா அனைத்து சங்கங்களுமே சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க இந்த பணியை செய்ய தயார், ஆனா எங்களுக்கு ஒரு ஆளை நியமிங்க, இல்ல ரெண்டாவது ஒரு சர்வே நம்பருக்கு பத்து ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை இப்ப செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிஆர்ஐ நம்ம வருவாய் நிர்வாக ஆணையர்கிட்ட சொல்லிட்டு வர்றாங்க. அவரு எட்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த அந்த மா மா கூட்டத்துல அனைத்து சங்கங்களோட பொறுப்பாளர் கூட்டத்துல அவரும் சரி நான் இந்த பணிக்கு பணமும் கொடுக்குறோம், அப்படி அவுட் சோர்ஸ்ல நீங்க ஆளுகளை நியமிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு உத்தரவை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ஒண்ணு அதாவது எட்டு ஒண்ணுல நடந்த பேச்சுவார்த்தை இதோட ஒன்பது மாசம் ஆயிருச்சு. இந்த ஒன்பது மாசத்துல நம்ம போன தடவையும் ஏத்தி இருக்கிறோம். எல்லாருமே இந்த டிஜிட்டல் கிராப் சர்வே அப்படிங்கிற பணியை செஞ்சோம். அதற்கான எந்த ஊதியமும் தரல. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இங்கிட்டு போட்டு ரொம்ப இந்த ஜாமந்தி முடிஞ்சதோட போட்டு ஏகப்பட்ட அழுத்தம், நீங்க இதை செஞ்சே ஆகணும், இதை செஞ்சே ஆகணும், ஒரு நாளைக்கு இருநூறு என்ட்ரி போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்கன்னு ஏகப்பட்ட அழுத்தங்கள், ஏகப்பட்ட பணிக்கு இடையில இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த செய்யக்கூடிய அந்த வேலையானது சரி இந்த மறுபடி பேச்சுவார்த்தைக்கு போறாங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணம் தரப்படும், இல்ல அவுட் சோர்சிங்ல ஆளை நியமிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவும் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் சேர்ந்து சரி இந்த பணியை செய்யுங்கன்னு அனைத்து சங்கங்களுமே சொன்ன காரணத்தினால நம்ம அந்த பணியை செஞ்சோம். கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்திலேயே எழுபத்தஞ்சு விழுகா விழுக்காடுக்கு மேல போயிட்டோம்.
அதே போல ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இன்னும் சொல்ல போனா நம்ம மாவட்டத்துல மணமேல்குடி தாலுகா நூறு சதவீதம் டிஜிட்டல் கிராப் சர்வே பண்ணியிருக்காங்க. இதை நடத்திட்டு இருக்கும் போதே நாங்க இடையில போய் மாவட்ட மையத்தை அணுகிறோம். இது மாதிரி ப பணம் பணம் கொடுங்க, எல்லா கிராம நிர்வாக அலுவலகத்தையும் நாங்கள் உத்தரவு கொடுத்துருக்குறோம், உத்தரவாதம் கொடுத்துருக்குறோம், நீங்க தானே சொன்னீங்க இந்த இதுக்கு இந்த பணிக்கு பணம் தர்றோம் அப்படின்னு, இது நாள் வரைக்கும் என்ன காரணத்தினால நீங்க தரல அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த பணம் வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க, வேளாண்மை துறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க, அங்கே இருந்து பிரிச்சு கொடுக்கல அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வார்த்தையை சொன்னாங்க. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் போய் கேட்கிறோம். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பணம் வந்துருச்சு, இந்த இதுக்கு இப்ப போற என்ட்ரிக்கு வேணா கொடுக்குறோம், ஏற்கனவே முதல்ல போட்டோம்ல டிஜிட்டல் கிராப் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு முத என்ட்ரி போட்டோம் பாருங்க, அதற்கான தொகை வரல அப்படின்னாங்க. அதை கொடுத்துட்டுனா இதை கொடுங்க, இல்லாட்டி வேணான்ட்டு வந்துட்டோம். அதை ஃபர்ஸ்ட் கொடுங்க, ஃபர்ஸ்ட் இதுக்கு கொடுங்க, அடுத்த இதுக்கு ரெண்டாம் கட்டமா இந்த பணத்தை இப்ப பண்ணிருக்க கொடுங்க அப்படின்னா. அதுக்கு என்ன சொன்னாருன்னா, நீங்க அப்ப வந்து ஒரு நூறு என்ட்ரி நூத்தம்பது என்ட்ரி தான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போட்டிருக்கீங்க, அதுக்கு எப்படி உங்களுக்கு முழு பணத்தையும் கொடுக்க முடியும் அப்படின்னாரு. சார் எல்லாமே அந்த டயத்துல ஏகப்பட்ட குளறுபடி, இந்த பணியில கிட்டத்தட்ட நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் ஏகப்பட்ட குளறுபடிக்கு இடையில இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதற்கான ஊதியத்தை கேட்கிறோம். இன்ன வரைக்கும் அங்க மாநில அளவுலையும் சரி மாவட்ட அளவுலையும் சரி இதற்கான ஊதியம் நம்மளுக்கு இது வரைக்கும் வரல. அதை எதிர்த்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு கூகுள் மீட் மாதிரி போட்டு மாவட்ட அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கமும் ஒண்ணு சேர்ந்து இந்த பணியை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை புறக்கணிச்சு ஒவ்வொரு கட்டமாக நம்ம போராட்ட களத்துக்கு போவோம், நம்மளுடைய உரிமையை கேட்போம், நம்ம அவங்க சொல்ற வேலையை செய்யறோம், ஆனா அவங்க நம்ம சொல்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை முற்றிலும் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களுக்கு முன்னாலேயே இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு நடத்துங்க, கருப்பு பட்டை அணிஞ்சு நடத்துங்க அப்படின்னு கிராம நிர்வாக அலுவலர்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையின்படி நம்ம திருமயம் வட்ட அலுவலகத்தில் உள்ள தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் சார்பாக இந்த போராட்டம், இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடைபெறுது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து வட்ட பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் கிராம நிர்வாக அலுவலருக்கும் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருமே இது போல சேர்ந்து செயல்பட வேண்டும் என கூறி அனைவருக்கும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேற யாரும் பேசுறீங்களா?
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் கூட்டமைப்பு, கூட்டமைப்பு. போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கிராம நிர்வாக எழுச்சி போராட்டம், போராட்டம் இது போராட்டம், கிராம நிர்வாக அலுவலரின் எழுச்சி போராட்டம்.
கிராம நிர்வாக எழுச்சி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கிராம நிர்வாக எழுச்சி போராட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 பிறதுற பணிகளை கிராம நிர்வாகங்களின் மீது திணிக்கும் போக்கினை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பிறத்துறை பணிகள் கிராம நிர்வாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வேளாண் துறையை வேளாண் துறை பணியான கிராம டிஜிட்டல் கிராப் சர்வே பணியை கிராம நிர்வாக மீது திணித்த வருவாய் நிர்வாக ஆணையத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கூட்டமைப்பு ஒற்றுமை ஓங்குக.
கூட்டமைப்பு ஒற்றுமை ஓங்குக.
போராட்டம் இது போராட்டம், தமிழ்நாடு கிராம நிர்வாக எழுச்சி மிகு போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். கிராம நிர்வாக எழுச்சி மிகு போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பிறத்துறை பணிகளை கிராம நிர்வாகம் மீது திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தினை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கிராம நிர்வாகத்தை வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேளாண்மை துறை பணியினை டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாகம் மீது திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, நியமித்திடு, நியமித்திடு.
நியமித்திடு, நியமித்திடு. டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு.
டிஜிட்டல் கிராப் சர்வே பிற மாநிலங்கள் கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு.